ரோகிணி ஜெயிலில் இருக்க மாதிரி வந்து மனோஜ் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்துட்டு ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து ரசிகர் எல்லாம் எப்போ இது நடக்கும், எப்போ வந்து ரோகிணி ஜெயிலுக்கு போவாங்க, எப்போ மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக இருக்காங்க. அவன் அந்த பொண்ணு ஒரு பொய்யை மறைக்கிறதுக்காக எத்தனை பொய் சொல்ல வேண்டியது இருக்குது, எத்தனை எவ்வளோ காசு வந்து எவ்வளோ கொட்டி கொட்டிகிட்டே இருக்கா. திருட்டு பசங்க அந்த பிஏவும் அந்த சிட்டியும் ஒன்று சேர்ந்து வந்து ரோகிணிட்டு வந்து பணம் பிடுங்கிட்டே இருக்கானுங்க. அந்த பொண்ணு கொடுத்துட்டே இருக்கு. அதுக்கு உண்மையை சொல்லிட்டு போயிடலாம். அந்த பொண்ணு எனக்கு குழந்தை இருக்குது, கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேலையை முடிஞ்சு போச்சு. ஆனால் விஜயா வந்துட்டு தலையில் தூக்கி வச்சுன்னு ஆடுறாங்க, பணக்கார பொண்ணு பணக்கார பொண்ணு. அது எல்லாமே அப்படியே மூஞ்சில் மூக்கு உடச்ச மாதிரி ஆகிடும் விஜயாவுக்கு. ஸோ அந்த ஒரு தருணத்துக்காக தான் எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மீனா வந்தாலும் ஒருத்த எடுக்கிறாங்க விஜயா. அதுதான் வந்து ஆடியன்ஸ்க்கு வந்துட்டு ரோஹிணியை மாட்டணும், அவன் ஒன்றும் ஒழுங்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு எல்லாரோட மைண்ட் செட் இருக்குது. ஆனால் வந்துட்டு டேரக்டர் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ரோஹிணியோட உண்மை முகத்தை வந்து காட்ட மாட்டாங்க. அப்படி காட்டிட்டாங்க அப்படின்னா அந்த சீரியலில் வந்து ஒரு ட்விஸ்ட்டே இருக்காது. அந்த பொண்ணு உண்மை தெரியாதவர்லேயும் தான் வந்து ஓரளவு அப்படியே போயிட்டுருக்கும். ரெண்டில் போயிட்டு இருந்த சீரியல் வந்து இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவு வந்து இந்த சீரியல் அந்த அளவுக்கு கதை ஒன்றும் இல்லை. ஸோ ரோகிணி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் ஹைப்பில் போகும். வேறு மாதிரி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ட்விஸ்டடாக கொண்டு போனாங்க அப்படின்னா கதையை நல்லாயிருக்கும் அப்படின்றது வந்து எல்லாருடைய கருத்துமா இருக்குது. ஸோ ரோகிணி மாட்டிக்கிட்டா அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக வந்து மனோஜ் வந்து ஏற்றுக்கிட்டாலும் விஜயா வந்துட்டு ரொம்ப செருப்படி வாங்கின மாதிரி ஆகிடும் மீனா கிட்டலாம். ஏன்னா மீனா அந்தளவு இன்சல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து எப்படியும் அந்த ரோகிணியோட முகத்திரையை கிழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து இந்த சிட்டி வந்துட்டு ரொம்ப மோசமானவன், அவன்கிட்ட வந்த பொண்ணு இந்த பொண்ணு மாட்டிக்கிட்டு ஸோ அவன் இன்னும் கொஞ்சம் பிளாக்மெயில் பண்ணிகிட்டே தான் இருப்பான். ஸோ இப்போதைக்கு இந்த சத்யா ஜெயில் மேட்டர் வந்து போயிட்டே இருக்குது. இது முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்றது வந்து என்னோட கருத்து. ஸோ உங்களோட கருத்தை இந்த சீரியல் எவ்வளோ உங்களுக்கு பிடிக்குமா, எப்படி கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.